Hi hello friends, welcome back to my channel Abhinaya's Creation. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து தீபாவளிக்கு அடுத்து நான் எடுத்த வந்து ஒரு சின்ன சின்ன குட்டி vlog தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். லாஸ்ட்டு வீடியோ எல்லாருமே தீபாவளி vlog பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தீபாவளி முடிச்சுட்டு ஒன்றாந்தேதி அன்றைக்கி நாங்கள் வந்து சிதம்பரம் கிளம்பிட்டோம். பெரியம்மாவுக்கு வந்து பீமரத சாந்தி, அம்மாவோட அக்காவுக்கு. ஸோ அதனால் பெரியம்மாவோட ஃபங்க்ஷனுக்காக ஒரு நாலு நாள் முன்னாடியே வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஆற்றுல வந்து பாராயணம் இந்த மாதிரி விசேஷங்கள்லாம் ஆற்றுலேயே இருந்ததுனால ஆற்றுல இருக்கக்கூடியது எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நாலாந்தேதி அன்னைக்கு மண்டபத்துக்கு போயிட்டு அங்கே முதல் நாள் வந்து பஜனை நாம சங்கீர்த்தனம்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தா. ஸோ அதையும் பார்த்துட்டு அடுத்த நாள் ஃபங்க்ஷனையும் முடிச்சுட்டு ஊருக்கு வர்றதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகிடுது. அதனால தான் தீபாவளி வீடியோவே நான் வந்து ரொம்ப லேட்டாக வந்து போஸ்ட் பண்ணேன். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஊருக்கு போயிட்டு சிதம்பரம்லாம் போயிட்டு வந்து ரெண்டு நாள் கழித்து தீபாவளிக்கு வாங்கினதே வெடி நிறைய இருந்தது பட்டாசுன்னு சொல்லிட்டு, சரி சும்மா ட வேஸ்ட் பண்ண வேண்டாமே வெடிக்கலாம் அப்படின்றதுனால வந்து நான் அப்பா தாத்தா வந்திருந்தார் ஊர்லேருந்து. ஸோ எல்லாமே வந்து வெடிச்சுட்டு இருந்தோம். அந்த கிளிப்பிங் நாம சங்கீர்த்தனத்தில் நாங்கள் வந்து ஆடி இருந்தோம். அந்த கிளிப்பிங் வந்து இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதையும் வந்து நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஆ மணி அடிப்பிய நீ? எப்படி மணி அடிச்ச?
டீச்சர் டீச்சர்மா
தாத்தா கூப்பிட்ற. நீ மணி அடி, மணி அடி, மணி அடி. கடி விட்டு நகர்த்தி மணி அடி,
வா தோச்சு வை காட்டு.
மணி அடி. இதெல்லாம் வாயில் வைக்கிறது காட்டாத.
ம்
ஒரு ஒரு அடியும் எடுத்துட்டு இருப்பியா?
நீ எப்படி பார்க்குற அப்புறம்?
ஏ ஜாலி சொல்லுமா, ஜாலி சொல்லு.
ஜாலி.
எப்படி பண்ணுவ? எப்படி பண்ணுவ? எப்படி பண்ணுவ? சத்தம் வரலையே. ட்ரு பண்ணுவியே. எப்படி பண்ணுவ? ட்ரு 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 எப்படிம்மா பண்ணுவ? பசங்க இதெல்லாம் ஒரு ஆசை. சீச்சு மணி அடி. எப்படி மணி அடிச்ச? மணி எப்படி அடிச்ச?
மணி எப்படி அடிக்கணும்?
மணி எப்படி அடிக்கணும்? வாயில் வைக்காத. மணி எப்படி அடிச்ச? எப்படி அடிச்ச? அம்மா காடி அப்படி அடிக்கணுமா?
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நேற்று கந்த சஷ்டி, அதுக்கப்புறம் வந்து சுவாமி திருக்கல்யாணம் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து இங்கே பக்கத்தில் வந்து கீரனூர் அப்படின்னு ஒரு சின்ன கிராமம் இருக்குது. அங்கே வந்து முருகன் கோவில் இருக்குது. எப்போவுமே வந்து முருகன் கோவிலுக்கு ஏதாவது வேண்டிட்டு பண்ணுவோம். சுவாமிக்கு வந்து கந்த சஷ்டி அன்னைக்கு வந்து பார்த்தோன்னா சாயங்காலம் பூஜை வந்து முடிஞ்சிருது. ஸோ அடுத்த நாள் திருக்கல்யாணம் அப்படிங்கிறதுனால சாமிக்கு அபிஷேகத்துக்கு வேண்டிய எல்லா சாமான்களுமே வந்து வாங்கி கொடுத்துருந்தோம் நாங்கள். மஞ்சள் பொடி, குங்குமம், அதுக்கப்புறம் வந்து விபூதி பாக்கெட்டு, பன்னீர், தேன், இளநீர், அதுக்கப்புறம் வந்து சாமிக்கு முதல்ல தேய்க்கிறதுக்கு வந்து எண்ணெய், தயிர், பால், அதுக்கப்புறம் வந்து விபூதி, ஸோ எல்லாமே வாங்கி கொடுத்துருந்தது. அதுக்கப்புறம் நைவேத்தியத்துக்கு, பிரசாதத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய், எலுமிச்சம்பழம், கற்பூரம், ஊதுவத்தி, அதுக்கப்புறம் வந்து பிரசாதம் கொடுக்கறதுக்காக வந்து சின்னதாக பாக்குமட்டை தொன்னை, அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் கிழங்கு, பாக்கு, ஸோ எல்லாமே வந்து நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். இந்த கோவிலோடைய ரொம்ப சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சாமியை வந்து நம்மளாக வந்து பிரதிஷ்டை பண்ணது கிடையாது. இது வந்து பைபாஸில் இருக்குது. பைபாஸ் வந்து போடுறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு வயல் நிலமாக இருந்தது. அந்த நிலத்துல வந்து சாமி வந்து உள்ளே வந்து பூமிக்குள்ளே இருந்தது. யாரோ ஒருத்தரோட கனவுல வந்து இந்த மாதிரி நான் ரொம்ப வருஷமாக ரொம்ப காலமாக நான் வந்து மண்ணுலே கீழேயே இருக்கேன், என்னை வந்து தோண்டி என்னை வெளியில் எடுங்க அப்படின்னு ஒருத்தரோட கனவுல முருகர் வந்து சொல்லி அதுக்கப்புறம் இந்த பாலமுருகரை வந்து எடுத்தது. வள்ளி தெய்வானை வந்து கிடையாது, இங்கே வந்து முருகர் மட்டும்தான், பாலசுப்ரமணியன். வெளியில் வந்து பிள்ளையாரும் துர்க்கையும் வந்து அவளே வந்து இப்போ பிரதிஷ்டை பண்ணது. ஆனால் முருகர் வந்து சுயம்பா மண்ணுலேருந்தே கிடச்ச முருகர் தான். ரொம்ப சக்தி வாய்ந்த முருகர். என்ன வேண்டிண்டு நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு சாமிகிட்ட வந்து நம்ம நடக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டுறோமோ அது அப்படியே கண்டிப்பாக நடக்கும். ஸோ அதனால் வந்து சாமிக்கு அபிஷேகம் ஏற்பாடு பண்ணி ஆற்றுல வந்து கொண்டக்கடலை சுண்டல் வந்து போட்டு அப்பா வந்து அம்மா பண்ணி கொடுத்துட்டா. ஸோ நாங்கள் வந்து எடுத்துன்னு போய் எல்லாத்தையுமே நல்லபடியாக பண்ணி முடிச்சுட்டு வந்தோம். அதையும் வந்து இன்றைக்கி உங்கள் கூட இதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் எல்லோரும் பார்த்து சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकबन्धना मृत्योर्मुक्षीयव अमृतात्। ॐ सञ्च मे मयस्तमे प्रियञ्च मे न कामस्तमे कामस्तमे सौमनतस्तमे भद्रञ्च मे श्रेयस्तमे वत्सस्तमे यशस्तमे भगस्तमे द्रवणञ्च मे यन्ता च मे दत्ता च मे क्षेमस्तमे ददस्तमे विश्वञ्च मे मकस्तमे संविस्तमे ज्ञात्रञ्च मे सूस्तमे प्रसूस्तमे शरीरञ्च मे लयस्तमे रदञ्च मे व्रतञ्च मे यक्ष्मञ्च मे नामयश्च मे जीवातुश्च मे दीर्घायुक्तञ्च मे नमत्तञ्च मे भयञ्च मे सुखञ्च मे सगनञ्च मे सूषा च मे सुजनञ्च मे। ॐ சரவணபவாய நம. ஓம் சரவணபவ.
இந்த கோவில் வந்து ரொம்ப பெரிய பிரம்மாண்டமான கோவில் கிடையாது. ரொம்ப சிம்பிளான ரொம்ப ரொம்ப சின்ன கோவில் தான். ஜஸ்ட்டு ஒரு பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ரொம்ப சின்ன கோவில், ரொம்ப எளிமையான கோவில் தான். பூசாரி தான் வந்து பூஜை பண்ணிகிட்ருக்காரு. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எல்லாமே பிரசாதம் போட்டு ஃபுல்லாக நெய்வேத்தியம் போட்டு எல்லா அபிஷேகமும் உண்டு. நித்தியப்படி அதுக்கப்புறம் வந்து மற்ற நாட்கள்லாம் வந்து நித்தியப்படி பூஜைகள், நார்மல் அபிஷேகம் அப்படி தான் வந்து பண்ணின்னு இருக்கா. ரொம்ப சின்ன கோவில் தான், ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த முருகர். அந்த பக்கம் நாங்கள் எப்போ கிராஸ் பண்ணி போயிட்டு வந்தாலுமே முருகரை நின்று பார்த்து வேண்டிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து போவோம்.
வேண்டிண்டு உண்டியில் வந்து ஒரு பதினோருவா ரூபா போட்டுருவோம். அதான் அது கண்டிப்பாக அப்படியே நடக்கும். உடம்பு முடியல குழந்தைக்கா இருக்கட்டும் எங்களுக்காக இருக்கட்டும், சின்னதாக உடம்புக்கு எதாவது வந்தாலும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நாங்கள் அந்த முருகர்கிட்ட தான் வேண்டிப்போம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த முருகர் இது. அதனால தான் நான் திரும்ப திரும்ப வந்து இதை சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் வந்து இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா இந்த முருகர் கோவில் நின்று சுவாமி வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க போகணும் கண்டிப்பாக அவசியமாகவே.
ॐ சரவணபவாய நமः. ஓம் சரவணபவாய நமः. ஓம் சரவணபவாய நமः. ஓம் சரவணபவாய நமः. ஓம் ஷண்முகாய நமः. ஓம் ஷண்முகாய நமः. ஓம் ஷண்முகாய நமः. ஓம் குகாய நமः. ஓம் குகாய நமः. ஓம் குகாய நமः. ஓம் குகாய நமः. மதுவாதாரதாயதே மதுக்ஷரந்தி சிந்தவः மாத்வீயன்ன சந்தோஷதேः மதுனக்தமுதோஷதே மதுமதே பார்த்திபகம்ருதः மதௌத அஸ்தனபிதாः மதுமான்னோ வனஸ்பதிः மதுமாஹோஸ்து சூர்யः மாத்வீர்ன காவோ பவந்து நாः. மது மது மது. ॐ हर हर सोमो वा यदस्य राज्यमादत्ते यो रासन् राज्योपसोऽपि नतते देवसभामेतानि अभिंति भगन्ते यदावन्तो वै देवानाहं तव य आस्मिन् तवान् प्रयच्छन्ते तेन पुनस्मन्ते राज्याय देवसूराय भवति। ॐ राजाधिराजाय प्रशस्तदायिने नमो वयं वै शृणुनाथगुम्महे त्वमेकामात्मामकामादमह्यं कामेश्वरो वै शृणोतु दातु कुबेराय वै श्रवणाय महाराजाय नमः। ॐ निकृष्वैरतमायुतैः कालैः त्रिविक्रमाभरणैः इन्द्रायाय सगत्रिकः अग्निर्विभ्राजवदनः वायुश्चेन्द्रसुतः சுப்பிரமணியோ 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 வள்ளிதேவ சுப்பிரமணிய சுவாமினே நமோ நம. மதானந்தம் சமர்ப்பயாமி. ஆனந்த கற்பூர தீபாராஞ்சனம் சமர்ப்பயாமி. கனகம் நைவேதயாமி. நாராயணகண்டத்வஜம் கதிரே சுகமோ வா யதஸ்ஸ ராஜ்யமாதத்தே யுவராசன் ராஜகோபா சும்மஹிதே தேவசபா மேதானி அபிபவந்தி வகந்தே யதாவந்தோ வை தேவானாகம் சுவ தே ஆஸ்மின் தவான் பிரயச்சந்தே தயனம் மனுஸ்வந்தே ராஜ்யாய தேவசூராய பவதி. வேதோக்த ஆனந்த கற்பூர தீபாராஞ்சனம் சமர்ப்பயாமி. ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு, ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு, ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு, ஓ வெற்றிவேல் முருகனுக்கு, ஓ வெற்றிவேல் முருகனுக்கு.
இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிளான சின்ன vlog என்னால் முடிஞ்சது வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்து நான் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.